இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Thattai payiru Gravy. இந்த தட்டைப்பயிரில் நம்ம கிரேவி செய்யலாம், குழம்பு செய்யலாம், இல்லை சுண்டல் கூட செய்து கொடுக்கலாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 200 கிராம் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வடிகட்டிட்டு வந்துடலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம தட்டைப்பயிரை ஊற வைக்கணும். 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லை நைட்டு ஊற வச்சுட்டு நம்ம காலையில் கூட செய்யலாம். திரும்பவும் இது முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். இது நல்லா சாஃப்டாக இருக்கணும், அந்தளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இது நம்ம வேக வச்சும் செய்யலாம், இல்லை குக்கரில் அப்படியேவும் செய்யலாம். குக்கரில் நான் அப்படியே செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதில் வாசனைக்கு ஒரு பிரியாணி இலையை 2ஆக கிள்ளிட்டு சேர்க்குறேன். இது கூடவே ஒரு துண்டு பட்டை. இது நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே 2 பச்சை மிளகாவும் கீறிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 2 பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தக்காளி ஓரளவு வதங்கி வரும்போது நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றது போல் மிளகாய்த்தூள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இதோடையே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஊற வச்ச தட்டைப்பயிரை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முறை இந்த மசாலாவோடையே நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட சேர்க்குறதுக்கு அரை மூடி தேங்காவோட அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரி பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. அப்போது நமக்கு இந்த தட்டைப்பயிறு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போது 4 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இதை திறந்து பார்க்கலாம். கிரேவி நல்லா வாசனையோட சூப்பராக வந்திருக்கு. இதை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதுக்கு மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது சூடான சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சைடிஷாகவும் செய்யலாம். இது போல் கிரேவி செய்யும்போது வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செய்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.